இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/7/2024 ஆடி 6 ஜூலை திங்கட்கிழமை, பிரதமை, திருவோணம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை, மாலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பகை, கடகம் புகழ், சிம்மம் புகழ்ச்சி, கன்னி பாராட்டு, துலாம் மேன்மை, விருச்சிகம் ஆர்வம், தனுஷு இன்பம், மகரம் தேர்ச்சி, கும்பம் நன்மை, மீனம் முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.